பயிற்சி 1.1ல் மூணாவது கணக்கை பார்க்க போகிறோம். பி கிராஸ் ஏ வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. எனில் ஏ மற்றும் பி ஆகியவற்றை காண்க. இது ரொம்ப ஈஸியானது தான். ஏ அப்படின்ற கணமும் பி என்ற கணத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து பெருக்கல்ல கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம என்ன பார்க்கணுன்னா, முதல்ல நமக்கு இருக்கிறது எல்லாமே பி. ஏன்னா முதல்ல எழுதியிருக்கிறது பி. அப்போ இதில் வந்து இந்த ப்ராக்கெட்டில் முதல்ல இருக்கிறது எல்லாமே பி கணத்தினுடைய மதிப்புகள். அப்போ நம்ம பி என்னன்னு எழுதலாம்னா -2, இன்னொரு முறை -2 வருது, அதனால் ஒரு முறை எழுதுனா போதும். 0, இங்கேயும் 0 இருக்குது, அது விட்டுருங்க. 3, இங்கேயும் 3 வந்து திரும்பவும் வந்து வருது, அதனால ஒரு முறை எழுதணும். அப்போ ரெண்டாவது இருக்கிறது தான் வந்து ஏ. ஏன்னா இங்கே ஏ வந்து ரெண்டாவது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது இருக்கிறது தான் ஏ. அப்போ ரெண்டாவது இருக்கிறது என்ன? 3, 4, 3 திரும்ப ரிப்பீட் ஆகுது, விட்டுருங்க. 4ம் திரும்ப ரிப்பீட் ஆகுது. ஒரு முறை எழுதுனா போதும். இதுதான் ஏ மற்றும் பி அப்படின்ற கணத்தோட மதிப்பு.